நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியெல்லாம் பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவை மட்டுமே குறிவைக்கும் ட்ரம்ப்பு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல மாணவர் போராட்டம் வெடித்தது, அதை பற்றியும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது, அது தோல்வியில் முடிஞ்சிருக்குது, அதை பார்க்கணும். ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றார். ஜி டுவெண்ட்டி மாநாடு ஜோஹன்பர்க்கில் தென்னாப்பிரிக்காவில் நடக்குது, நான் அங்கே கலந்து கொள்ள மாட்டேன், அதே மாதிரி அமெரிக்காவில் வந்து யாரும் கலந்து கொள்ள மாட்டாங்க அப்படின்னு திடீரென முடிவெடுத்து இருக்கின்றார். அது மட்டும் இல்லாம உக்ரைனுக்கு மரண அடி கொடுத்து இருக்கிறது ரஷ்யா. இந்த தாக்குதலுக்கு பிறகு உக்ரைன் ரஷ்யாவிடம் சரணடையும் என்று சொல்றாங்க. எதை வச்சு சொல்றாங்க அப்படின்றதையும் நம்ம சேர்த்தே பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க. வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். முதல்ல இந்தியாவை மட்டும் குறிவைக்கும் ட்ரம்ப். ரஷ்யா கிட்ட ஏகப்பட்ட நாடுகள் என்ன வாங்குச்சிங்க. ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் உக்ரைனை அடிப்படையாக வச்சு ரஷ்யாவுக்கு எங்கெல்லாம் நிதி போதோ, எந்த வழிகளெல்லாம் நிதி போதோ அதையெல்லாம் தடை பண்ண வேண்டும். அதனால அதிகமாக எண்ணெயை கொள்முதல் பண்ணக்கூடிய இந்தியா, துருக்கி போன்ற நாடுகள் எல்லாம் ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது என்று தடை விதித்தாரு. அது மட்டும் இல்லாம இந்தியா போன்ற நாடுகள் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய எந்த நிறுவனங்கள்ல எண்ணெய் வாங்குச்சோ அந்த நிறுவனங்கள் மீது தடையை போட்டு கருப்பு பட்டியலில் சேர்த்துட்டாங்க. இப்படி இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவதாக இந்தியர்கள் நினைக்கின்ற பொழுது ஹங்கேரிக்கும் சீனாவுக்கும் மட்டுமே வந்து இன்னைக்கு ரஷ்யா கிட்ட என்ன வாங்குறீங்களா, நீங்க வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ட்ரம்ப். நேத்து வெள்ளை மாளிகையில ஹங்கேரியினுடைய பிரைம் மினிஸ்டர் விக்டர் ஓர்பன் போய் சந்தித்திருக்கின்றார். ஐயா ஐயா, ரஷ்யா தான் எங்களுக்கு எண்ணெய் கட்டமைப்பை உருவாக்கியது, அவங்க கிட்ட இருந்து நாங்க எண்ணெய் வாங்கலன்னு வச்சுங்களேன், அப்புறம் சோலி முடிந்தது, அதனால ரஷ்யா கிட்ட நாங்க எண்ணெய் வாங்கிக்கிறோம், கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் உலகத்துல யாரும் ஏற்றுக்கொள்ளாத அளவுக்கு ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறாரு. ஹங்கேரி எண்ணெய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம். ஏன் ஹங்கேரி மட்டும் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கலாம் அப்படின்னு சொல்கின்ற போது ஐரோப்பிய ஒன்றியமா இருக்கலாம், இந்தியாவை இருக்கலாம், இல்ல மற்ற நாடுகளா இருக்கலாம், அவையெல்லாம் வந்து எண்ணெயை பைப் மூலமாக பெறுகின்றார்கள், இல்ல கப்பல் மூலமாக பெறுகின்றார்கள். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கடற்கரை இருக்கிறது. ஆனால் ஹங்கேரிக்கு கடற்கரையும் இல்ல, கடலும் இல்ல. அதனால வேற எந்த இடத்துல இருந்தும் சாத்தியமாக இல்ல விலை குறைவாக எண்ணெய் வாங்க முடியாது. அதனால ஹங்கேரி மக்களுடைய எண்ணெய் தேவையை ரஷ்யாவில் மட்டும்தான் பூர்த்தி பண்ண முடியும். அதனால ஹங்கேரியை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து ஹங்கேரிக்கு அனுமதி அளித்திருக்கின்றார். ஏன்னா ஹங்கேரியை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுடைய நட்பு நாடா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ட்ரம்பினுடைய கையாளாக இருக்கக்கூடிய விக்டர் ஓர்பன் அவர்கள் அந்த நாட்டு பிரைம் மினிஸ்டராக பதவியேற்றதுனால ஹங்கேரியில நாம விரும்பியதை செய்யலாம், அங்க இருக்கக்கூடிய கனிமங்களை அள்ளலாம் என்பதற்காக ரஷ்யா கிட்டயா என்ன வாங்கிக்கங்க அப்படின்னு உத்தரவாதம் அளித்திருக்கின்றார். ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டுக்கு சலுகை காட்டுறாருன்னா அந்த நாட்டை சுரண்ட போறாரு இல்ல திருட போறாரு அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். ஆனா இதே ஹங்கேரிக்கு பக்கத்துல ஸ்லோவாக்கியா அப்படின்னு ஒரு நாடு இருக்கு. அந்த நாடு முழுக்க முழுக்க ரஷ்யாவை மட்டுமே நம்பி இருக்குது. அந்த நாட்டுல எண்ணெய் சுத்திகரிப்போ எண்ணெய் எடுப்பதற்கான வாய்ப்புகளோ இல்ல. ரஷ்யா தான் எல்லாம் பார்த்துருந்து. ஆனா அந்த நாட்டுக்கு ரஷ்யா கிட்ட எண்ணெயப்பா வாங்கிக்க அப்படின்னு அனுமதிக்காம ஹங்கேரிக்கு மட்டும் அனுமதி அளித்திருக்கின்றார் ட்ரம்ப். அதே மாதிரி சீனா கூட ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கிக்கலாம். ஆனா அவர் ஒரு காரணம் சொன்னாரு பாருங்க. என்ன காரணம்? நம்ம சீனாவை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்குவதற்கு முன்பு இருந்தே வந்து அதிகப்படியான எண்ணெயை கொள்முதல் பண்ணாங்க. அதனால சீனா வந்து ஆரம்ப காலத்தில் இருந்தே வந்து ரஷ்யா சீனா எண்ணெய் ஒப்பந்தம் போட்டு அவங்க அதிகமான கொள்முதல் பண்ணியிருந்தாங்க. போருக்கு பிறகு அவங்க எண்ணெய் வாங்கல. போருக்காக ரஷ்யாவுக்கு துட்டு கொடுக்கணும் என்பதற்காக எண்ணெய் வந்து ரஷ்யா கொள்முதல் பண்ணல, சாரி சீனா கொள்முதல் பண்ணல. அதனால சீனா தொடர்ச்சியான நடவடிக்கை, ஆதியிலிருந்தே எண்ணெய் அதிகமாக அவங்களுக்கு இடையில வர்த்தகம் நடக்கிறது. அதனால போரை அடிப்படையாக வைத்து சீனா எண்ணெய் வாங்காததுனால சீனா எண்ணெய் வாங்கிக்கலாம் அப்படின்னு நியாயமே இல்லாத ஒரு காரணத்தை சொன்னாரு. ஆனால் நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி பேருடைய எண்ணெய் தேவையும் எரிபொருள் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டிய இந்தியாவுக்கு வந்து ஆய் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது சதவீத வரியை போட்டாரு. ஸோ ட்ரம்ப்பினுடைய இரட்டை நிலைப்பாடு என்பது இந்தியர்களுக்கு அதிருப்தியை தந்திருக்கிறதுங்க. ஒரு நாட்டில் சுரண்ட போறாங்கன்னா சலுகைகள் கிடைப்பது இயல்புதான் அப்படின்னு சொல்லுகிற இதே தருணத்துல நம்ம ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் தென்னாப்பிரிக்காவில் ஜி டுவெண்ட்டி மாநாடு நடக்கிறது, நான் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னாரு. துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஜேடி வான்ஸ் கலந்து கொள்வார் அப்படின்னாரு. ஆனா இப்போது அமெரிக்கா தரப்பிலிருந்து எந்த ஒரு அதிகாரியும் கலந்து கொள்ள மாட்டாங்க அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. ஏன்னா ஜி டுவெண்ட்டினுடைய அடுத்த தலைமை பதவி அமெரிக்காவுக்கு தான் போக போகுது. இந்த ஆண்டு டிசம்பர்ல இருந்து அடுத்த ஆண்டு நவம்பர் முப்பது வரைக்கும் ஜி டுவெண்ட்டியுடைய அமைப்பை வழிநடத்தி செல்ல போவது அமெரிக்கா. அதனால தென்னாப்பிரிக்கா கிட்ட இருந்து அதிகாரத்தை அமெரிக்கா பெற வேண்டும். அதனால ஜி டுவெண்ட்டி மாநாட்டு நடக்கின்ற பொழுது அதிகார பரிமாற்றத்துக்காக அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிகாரி கூட கலந்து கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, தென்னாப்பிரிக்காவில் இனவெறி இருக்கிறது, வெள்ளை நிற விவசாயிகள் இருக்கிறாங்க, அவங்க இனப்படுகொலை செய்யப்படுறாங்க, நிலங்கள் அபகரிக்கப்படுகிறது. இதை திருத்தாத வரையில் தடுக்காத வரையில் நான் அங்க போக மாட்டேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிட்டாருங்க. அது மட்டும் கிடையாது, இஸ்ரேல் மீது தென்னாப்பிரிக்கா வழக்கு தொடர்ந்திருக்கிறது.
இஸ்ரேலிருந்து யார் வந்தாலும் கைது பண்ணுவாங்க. இப்படி இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் அங்கே நிறவெறி இருப்பதாகவும் சொல்றாங்க. ஆனால் அந்த நாட்டினுடைய அதிபர் ராம்போசோ என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, எங்க நாட்டில் எல்லோருமே வந்து சமமாக வாழ்றாங்க, இங்கே இனவெறியெல்லாம் கிடையாது, பாகுபாடு கிடையாது. அதே மாதிரி டச்சு, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற வெள்ளை விவசாயிகளுக்கு எதிராக எந்த குற்றச்செயலும் நடக்கல, எந்த கொலையும் நடக்கல. தயவு செய்து ட்ரம்ப் நேரடியாக வந்து பார்க்க சொல்லுங்க அப்படின்னு தென்னாப்பிரிக்காக்காரங்க சொல்றாங்க. ஆனா ஜோசன்பர்க்கே வந்து எனக்கு பிடிக்காத இடம், நான் வரவே மாட்டேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிட்டார். இந்த ஜி டுவெண்ட்டி என்பது சாதாரண அமைப்பு கிடையாதுங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எண்பது சதவீத ஜிடிபி இந்த ஜி டுவெண்ட்டில கலந்து கொள்ளுகிற நாடுகள் கிட்ட தான் இருக்குது. நம்ம ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் வராததுக்கு காரணம் கேட்டீங்கன்னா, சீன அதிபர் வருவார், நம்ம நாட்டு பிரதமர் வருவார், ரஷ்யாவுடைய அதிபர் வருவார். இப்படி நம்முடைய ட்ரம்ப்புக்கு ஆகாதவரங்கெல்லாம் அணிவகுக்க போறாங்க ஜோஹன்பர்க்கில், தென்னாப்பிரிக்காவில். ஸோ அவங்க இடத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கை கொடுக்க முடியும்? அலாஸ்காவில் ட்ரம்ப்பும் நம்முடைய புட்டின் அவர்களும் சந்திப்புக்கு பிறகு ரெண்டு பேரும் தொலைபேசியில் பேசுறதோடு சரி. அது மட்டும் இல்லை, உக்ரைன் ரஷ்யா போர் விவகாரமாக புட்டின் இடத்துல நம்ம ட்ரம்ப் முரண்பட்டு இருப்பதனாலும் ஒருவேளை ஜி டுவெண்ட்டி மாநாடுக்கு ட்ரம்ப் வந்தாருன்னா அது சிக்கலை ஏற்படுத்தும். நான் போகாத இடத்துக்கு எங்கள் நாட்டிலேருந்து யாரும் போகக்கூடாது என்ற அதிகார மமதை காரணமாக ஜி டுவெண்ட்டி மாநாட்டுக்கு நாங்கள் யாரும் வரல அப்படின்னு தென்னாப்பிரிக்காவில் நிறவரி இருக்கிறது, நில சீர்திருத்தம் என்பது போல கூறிக்கொண்டு வெள்ளையர்களை அழிக்க பார்க்குறாங்க, வெள்ளையர்கள் கிட்ட இருக்கக்கூடிய நிலத்தை பறிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கப்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம நேரம் அங்கிருந்து உக்ரைனுக்கு வருவோமே. ஏன்னா ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்காலாம் உக்ரைனுக்கு பின்னாடி இருந்து போர் செய்யுது. இதில் இந்த ஹங்கேரியினுடைய பிரதமர் போய் டொனால்டு ட்ரம்ப்பை சந்தித்தார்ல, அவர் டொனால்டு ட்ரம்ப் உடன் வந்து பேட்டியளித்தார். அப்படி பேட்டியளிக்கின்ற போது ஐரோப்பிய ஒன்றியமும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய சில நாடுகளும் சரி, உக்ரைன் ரஷ்யா போர் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஹங்கேரியும் அமெரிக்கா மட்டும்தான் உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தணும், அது முடிவுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறது நாங்கள் மட்டும்தான் அப்படின்னு கப்சா விட்டாரு. ஆனால் ஆக்சுவலாக என்னன்னு கேட்டீங்கன்னா, உக்ரைனுக்கு அமெரிக்கா தான் அதிக ஆயுதங்களை இப்போ தருது, ஐரோப்பிய ஒன்றியமும் அதிக ஆயுதங்களை தருது. ஆனால் ரஷ்யா பொறுத்த வரைக்கும் எதுக்குமே அடிப்பணிற மாதிரி தெரியல. ரஷ்யாவுடைய பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் மீது தடை விதித்த பிறகு ரஷ்யாவுக்கு பொருளாதார சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. ரஷ்யா மீது போடப்பட்டிருக்கக்கூடிய தடையானது ரஷ்யாவை கோபப்படுத்தி இருக்கிறது. உக்ரைனானது இந்த பனிக்காலத்துக்குள்ள வீழ்த்தினா தான் வீழ்த்த முடியும் அப்படின்னு வந்து ரஷ்யா எண்ணம் கொண்டு மின்சார கட்டமைப்பு, எரிபொருள் உற்பத்தி கட்டமைப்பு மீது வந்து அதிரடியான தாக்குதலை தொடுத்திருக்கிறது. இந்த மாதிரி எரிசக்தி உட்கட்டமைப்பு மீது ரஷ்யா தாக்குதல் தொடுத்ததுனால இப்போ மின்சாரமின்றி எரிபொருள் இன்றி உக்ரைனானது தவிக்கிறது. எவ்வளோ ஆயுதங்கள் இருந்தாலும் ரஷ்யாவுக்கு முன்னாடி உக்ரைனால தாக்கு பிடிக்க முடியல.
எப்போதுமே சரி, உக்ரைன்ல இருக்கிறவங்க இந்த குளிர்காலத்தை கடத்துவதற்காக எரிபொருளை சேமிப்பாங்க. ஆனா உக்ரைன்ல இன்னைக்கு எரிபொருள் தட்டுப்பாடு காரணமாக அந்த நாடு முடங்கி போயிருக்குது. இப்படி முடங்கி இருக்கின்ற தருணத்துல தாக்குதல் தொடுத்தாதான் சரியா இருக்கும்னு சொல்லிட்டு தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். டினிப் ரோ அப்படின்ற இடத்துல கட்டிடங்கள் மீது தாக்குதல் தொடுத்திருக்காங்க. ஒன்பது மாடி கட்டிடமானது இடிந்து விழுந்திருக்கிறது. அதுல ஒரு பெண் உயிரிழந்துட்டு இருக்காங்க. இது தொடக்கம் தான். இனி உக்ரைன்ல வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற மலமலன கட்டிடங்கள் சரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா குளிருக்கு பயந்துகிட்டு உக்ரைன் போர் வீரர்களை பொறுத்த வரைக்கும் பின்வாங்குகின்றார்கள். அதனால தைரியமாக ரஷ்ய வீரர்களை பொறுத்த வரைக்கும் முன்னேறி கொண்டு இருக்கின்றார்கள். ஹிட்லர் கூட ரஷ்யா மீது போர் தொடுத்தாரு, ஆனா தோத்துட்டாரு. எப்ப போர் தொடுத்தான்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யாவில் பனிகாலம் இருக்கின்ற போது ஹிட்லர் போர் தொடுத்தார். ஆனா ஜெர்மனி படை வீரர்கள் அந்த தீவிர பணி எதிர்கொள்ள முடியாம இறந்து போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் இப்ப உக்ரைனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா சூன்யம் வச்சிருக்குது. செம்ம அடி அடிக்கிறாங்க இந்த தருணத்துல. அது மட்டும் இல்லாம எப்படியாவது ரஷ்யாவை முடக்கணும், இந்தியாவை முடக்கணும்னு நினைச்சாங்க. நம்ம மாற்று வழியை கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப ரஷ்யாவை முடக்கணும். ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியமானது என்ன சொல்லிச்சுன்னா, ரஷ்யாவுடைய அசையும் அசையா சொத்துக்கள் பிற நாடுகள்ல இருக்குது, அந்த சொத்துக்களை நாங்க வித்து நாங்க உக்ரைனுக்கு பொருளாதார உதவி செய்ய போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி பார்க்கும்போது ஐரோப்பிய ஒன்றியத்துல இருநூத்தி பத்து பில்லியன் யூரோ அளவுக்கு அசையா சொத்துக்கள் இருக்குதான், அதை நாங்க வித்து உக்ரைனுக்கு பணம் தர போறோம் அப்படின்னாங்க. அப்புறம் பெல்ஜியம் போன்ற நாடுகள்ல ரஷ்யாவுக்கு உரிய பணம் இருக்குது, முந்நூறு பில்லியன் டாலர் அளவுக்கு. அந்த பேங்க்ல இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து நாங்க உக்ரைனுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு ஐரோப்பிய ஒன்றியம் மொத்தமாக முடிவெடுத்தது. ஆனா அமெரிக்காவுடைய உதவி இல்லாம அதை செய்ய முடியுமா? இப்ப அமெரிக்காவும் வந்து பாத்தீங்கன்னா அண்டை நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ரஷ்யாவுடைய சொத்துக்களை வித்து உக்ரைனுக்கு பணமாகவோ பொருளாகவோ கொடுங்கடா பாத்துக்கலாம் அப்படின்னு அமெரிக்காவும் அனுமதி அளித்திருப்பதனால இப்போ ரஷ்யாவினுடைய சொத்துக்கள் ஒட்டுமொத்தமாக விற்க போறாங்க. ஏற்கனவே ரஷ்யா சொல்லிச்சு, இந்த எங்க நாட்டு நீதிமன்றங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அதனால நாங்க ஹங்கேரியா, அதே மாதிரி வந்து பெல்ஜியமா, பிரான்சா, இந்த மாதிரி நாடுகள்ல எங்க சொத்து இருந்தா அந்த சொத்துக்களை அந்த நாடு விற்பதற்கு முயற்சி பண்ணா அந்த விற்கிற நடவடிக்கைக்கு எதிராக அந்த நாட்டு நீதிமன்றத்தில் நாங்கள் வந்து வழக்கு தொடுவோம், அதன் மூலமாக வெற்றி பெறுவோம் அப்படின்னாங்க. அமெரிக்கா தலையீட்டுக்கு பிறகு அந்த ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் எப்படி செயல்பட போகுது, ரஷ்யாவுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்று நம்ம ரஷ்யாவுடைய சொத்துக்களோ பணங்களோ வந்து உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடாது, விற்கக்கூடாது என்று தீர்ப்பு வழங்குமா தெரியல. அமெரிக்காக்காரன் அக்கிரமத்துக்கு ஆடுறான் என்பது மட்டும் நல்லா தெரியுது. இதற்கிடையில பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல வந்து மாணவர்கள் போராட்டமானது தொடங்கி இருக்கிறது.
மாணவர் போராட்டம் எதற்காக தொடங்குச்சு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதம் தொடக்கத்திலிருந்து அமைதியாக தான் மாணவர்கள் போராடினாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, கல்வி கட்டண உயர்வு, கல்விக் கொள்கையில மாற்றம், இவ அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீர் இருக்கக்கூடிய அரசாங்கமானது மாணவர் தலையில சுமத்துற மாதிரி இருக்குது. பள்ளி கல்வி, கல்லூரி கட்டமைப்புகள் சரியாவில்லை, ஒஸ்டா இருக்குதான். அது மட்டும் இல்லாம ஆளுந்தரப்பினர் வந்து அளவில்லாத சொகுசு வாழ்க்கை வாழ்றாங்களாம், வளங்களை சுரண்டுறாங்களாம். அதனால மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அமைதியாக போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். எங்களுக்கு கல்விக்கான கட்டமைப்பு வேணும், பாடத்திட்டத்தில் மாற்றம் தேவையில்லை, அதெல்லாம் தாண்டி கல்வி கட்டணத்தை குறைக்கணும் அப்படின்னு அமைதியாக போராடி கொண்டிருந்தார்கள். ஆனா திடீர்னு அடையாளம் தெரியாத யாரோ ஒரு நபர் வந்து இந்த போராட்டத்துக்கு மத்தியில துப்பாக்கி சூடு நடத்திட்டாங்க முசராபாத்ல. அதற்கு பிறகு மாணவர்கள் அமைதியா போரானது பிறகு வன்முறை வெடித்து விட்டது. நேபாளம் மற்றும் பங்களாதேஷ் போன்ற இடங்கள்ல மாணவர் போராட்டத்தின் காரணமாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இப்போ பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீரிலும் மாணவர் போராட்டமானது உச்சம் தொட்டிருக்கிறது, வன்முறையாக மாறி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஆசிரியர்களுக்கு ஊதியமே கொடுக்கலையா, மாணவருடன் சேர்ந்துக்கிட்டு ஆசிரியர்களும் போராடுகின்றார்களாம். ஏற்கனவே பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீர்ல மின்சார கட்டணமா இருக்கலாம், இல்ல உணவுப் பொருட்கள் சொல்றோம்ல, அந்த உணவுப் பொருட்கள் சரியா வழங்காதது, இவற்றையெல்லாம் கண்டித்து தொடர்ச்சியாக அங்க மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். அது மட்டும் இல்ல, பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீர் இருக்கக்கூடிய நதியில் இருக்கின்ற தண்ணீர் மூலமாக தயாரிக்கப்படுகின்ற மின்சாரமானது பாகிஸ்தான் முழுவதும் விநியோகிக்கப்படுகிறது. ஆனால் பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீர்ல மின்சாரம் சரியா கொடுப்பது கிடையாது என்று மக்கள் போராட்டம் நடத்தியிருந்தார்கள். ஸோ ஒரு வழியாக அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவங்க இப்ப மாணவர் போராட்டம் காரணமாக மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். ஆளுங்கட்சி சுகபோக வாழ்க்கை வாழ்வீங்க, சலுகைகளை அனுபவிப்பீங்க, ஆனா மாணவர்களுக்கோ எங்களுக்கோ எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போராட்டமானது வெடித்திருக்கிறது, வன்முறையா மாறி இருக்கிறது. துணை இராணுவ படையினர் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஸோ வழக்கம் போல பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த போராட்டத்துக்கு பின்னாடி இந்தியா இருக்குது அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிந்து இந்த போராட்டத்துக்கு பின்னாடி இந்தியா இருந்தாலும் தப்பு கிடையாது. ஏன்னா பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீர் என்பது நம்ம பகுதி. இந்த போராட்டங்களை அடிப்படையாக வச்சு அந்த பகுதியை நாம மீட்டுக்கலாம் அப்படின்றது என்னுடைய ஆசை. ஆனால் ஜென்சி போராட்டம் பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீரிலும் வலுத்திருப்பது பாகிஸ்தானில் ஆட்சி மாற்றம் கொண்டு வரப்படுமா என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீரானது தனியாக பிரியுமா அப்படின்ற ஒரு நிலை இருக்கின்ற பொழுது, நம்ம ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றார்கள். இந்த எல்லையில தான் பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானுக்கும் மோதல். உங்க எல்லாருக்கும் தெரியும், பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் விமானப்படை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான் எல்லைக்குள்ள போயிட்டு பயங்கரவாதிகள் என்று சொல்லிட்டு தெருக்கி தாலிபான் மீது தாக்குதல் தொடுத்தாங்க. இருநூத்தி எட்டு பேர் உயிர்ந்தாங்க. பிறகு ஆப்கானிஸ்தான்காரங்க எல்லை தாண்டி வந்து பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை சும்மா ஒரு ஐநூறு பேரை அடிச்சே கொன்னாங்க. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட பேரை சிறைப்பிடித்தாங்க. ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். ஸோ பாகிஸ்தானுக்கு ஏகப்பட்ட சேதாரம். சரி, இது இப்படியே போனால் ஆப்கானிஸ்தான் கிட்ட பாகிஸ்தானை வந்து இழந்து விட வேண்டிய நிலை இருக்கும். அதனால அமைதி பேச்சுவார்த்தை ஒரு தீர்வு என்று சொல்லிட்டு சவுதி அரேபியா, கத்தார் இந்த ரெண்டு நாடுகள் வந்து தலையிட்டு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொன்னாங்க. கத்தாரும் சவுதி அரேபியாவும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி எல்லையில் அமைதியை கடைபிடிக்க சொன்னாங்க. பிறகு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அமைதி பேச்சுவார்த்தை எல்லாம் தாண்டி போர் நிறுத்தத்துக்கு கட்டுப்படாம அத்துமீறி ஆப்கானிஸ்தான் மீது தாக்குதல் தொடுத்தது. தாக்குதல் தொடுத்தா ஆப்கானிஸ்தான்காரங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க வேலையை காட்டினாங்க. பாகிஸ்தானுடைய ஆயுதங்களை கைப்பற்றினாங்க. பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுடைய பேண்ட்டுகளை கைட்டினாங்க. அதை அப்படியே ஊர்வலமாக கொண்டு வந்தாங்க. அதாவது பாகிஸ்தானுடைய டேங்க்ல ஏறிக்கிட்டு பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை உடையை கட்டினாங்களே, அந்த உடையெல்லாம் சுற்றிக்கிட்டு ஆப்கானிஸ்தான் முழுவதும் சுற்றி வந்தார்கள். இது பாகிஸ்தானுக்கு பேர் அவமானமாக இருந்தது. சரி, தொடர்ச்சியாக சண்டையிட்டோம் என்றால் இது பாகிஸ்தானுக்கு சரி இருக்கான்னு சொல்லிட்டு மீண்டும் துருக்கிக்கு போனாங்க. இஸ்தான்புல் நகரில் வந்து பார்த்தீங்கன்னா துருக்கி, கத்தாரு, சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லாம் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க. ஆனால் இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, பொறுப்பற்ற பாகிஸ்தானுடைய செயல்பாடு காரணமாகவும் அர்த்தமற்ற பாகிஸ்தானுடைய குற்றச்சாட்டும் இந்த பேச்சுவார்த்தை தொடராம போனதுக்கு காரணம். பாகிஸ்தான் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஆப்கானிஸ்தான் காரணம் அப்படின்னு குற்றச்சாட்டு வைப்பதும், பாகிஸ்தான் அமைதியா இருப்பது ஆப்கான் கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பிரச்சனைக்கு ஆப்கானை பொறுப்பேற்க வைப்பதும் எங்களால் ஏற்றுக்க முடியாதா சாமி? அதனால உங்க நாட்டு பிரச்சனை என்ன என்பது பற்றி கூட எங்களுக்கு தெரியாது. எங்கள் நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நாங்கள் காப்பாற்றணும். அது மட்டும் இல்லை, எங்கள் நாட்டிலிருந்து அந்நிய நாட்டுக்கு எதிரான சக்திகளை எப்போதும் வளர விடவே மாட்டோம். அதனால் எங்கள் நாட்டில் இருந்தால் பாகிஸ்தானுக்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்கிறது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் ஆப்கான் வந்து பாகிஸ்தானுக்கு நட்பாக இருக்கணும், இந்தியாவுக்கு எதிராக செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. எங்கள் மண்ணிலிருந்து அண்டை நாடுகளுக்கோ அடுத்த நாடுகளுக்கோ எந்த ஒரு தீவிரவாத செயலோ இல்லை ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளோ நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆப்கான் மீது சேற்றை வாரி பூசுகிறது, இதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆப்கானுடைய தத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல போரை நாங்கள் விரும்ப மாட்டோம், ஆனால் எங்கள் மீது திணிக்கப்பட்ட போருக்கு பதிலடி கொடுப்போம். நாங்கள் இப்போ போருக்கு தயாராக இருக்கிறோம், பாகிஸ்தானா நாங்களா பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க உள்நாட்டு குழப்பத்துக்கும் ஆப்கான் தான் காரணம், எல்லையில் நடக்கின்ற பிரச்சனைக்கும் ஆப்கான் தான் காரணம் அப்படின்னு பழி சொல்வதனாலும், ரெண்டாவது இது வரைக்கும் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டிருக்கின்ற சேதாரத்துக்கு ஆப்கான் வந்து பார்த்தீங்கன்னா பொருளுதவி பண்ணணும் என்று சொல்வதும், அது மட்டும் இல்லாமல் எல்லையில் அமைதி மட்டும்தான் பேச்சுவார்த்தை, ஆனால் அதுக்காக ஆப்கான் எல்லையை திறக்கணும் அப்படின்னு பாகிஸ்தான் சொல்வதும், அதனால அமைதி பேச்சுவார்த்தையானது எந்த விதத்திலும் பலன் தராம அப்படியே தோல்வி அடைந்திருக்கிறதா. மொத்தத்தில் பாகிஸ்தானுடைய பொறுப்பற்ற அணுகுமுறையே பேச்சுவார்த்தை தோல்விக்கான காரணம் என்று ஆப்கான் குற்றச்சாட்டு வச்சிருக்குது. உண்மையாகவே எல்லை பிரச்சனை தீர வேண்டும் என்றால் பிரச்சனைக்கான வேர் எங்க இருக்குது, எதனால போர் வந்தது என்பதை பற்றி கண்டிப்பாக விரிவாக பேசலாம். பாகிஸ்தான் விரிவாக கண்டறிந்திருக்கும், அதை முன்னிறுத்திருக்கும். ஆனா மொத்தமாக அனைத்துக்கும் ஆப்கான் தான் காரணம் என்று குற்றச்சாட்டு வச்சுட்டு பொறுப்பற்ற முறையில் நடந்துக்கிட்டு அடிக்கடி பேச்சுவார்த்தையில் உட்காந்துருக்கும் போதே பாகிஸ்தான் எழுந்து போயிடுமா?
ஸோ பெரியண்ணத்தனத்துடன் பேச்சுவார்த்தை அணுகுனதுனால இந்த பேச்சுவார்த்தை தோல்விதான் என்று சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான் முடித்திருக்கிறது. சரி, பார்க்கலாம் எல்லையில் எந்த அளவுக்கு சண்டை நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது? பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க, முடிஞ்ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.